துவங்கி இருக்கின்றோம். கோவை மாவட்டம் ராசியான மாவட்டம். இந்த தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் முன்னாள் அமைச்சர் திரு எஸ் வேலுமணி அவர்களே, இந்த மண்ணின் மைந்தர், மாவட்ட கழக செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர், உங்கள் தொகுதி எம்எல்ஏ அருமைச்சர் அருண்குமார் அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கின்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் முன்னாள்
நாம அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட மூன்றாவது கூட்டு குடி திட்டத்தை திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து சிக்கல் திறக்கிறார்.
பிரேமி பிரேமி தானே போகுது, பிரேமி தானே போகுது, பிரேமி தானே போகுது.
வெக்கமான கிடையாது. அடுத்து பெற்ற பிள்ளைக்கு இவர்.
ஆ okay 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 okay.
அது நாம் பெற்ற பிள்ளைக்கு, அது அதிமுக ஆட்சி என்பது நாம் பெற்ற பிள்ளைகளை அவருக்கு வந்து இந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி ரிப்பன் வெட்டி திறப்புலா கொண்டிருக்கிறார். சிந்தித்து பாருங்க. இந்த கவுண்டமலை மாதிரியாகட்டும், இல்லது கோவை மாநகராட்சியாகட்டும், கோவை மாவட்டத்துக்காகட்டும், எந்த ஒரு பெரிய புதிய திட்டத்தையும் இதுவரைக்கும் திமுக ஆட்சியில வரல. அண்ணா திமுக ஆட்சியில பல பாலங்கள் கவுண்டம்பாளையத்திலேயே பல கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில பல பாலத்தை கட்டி கொடுத்திருக்கின்றோம், சாலைகளை கொடுத்திருக்கின்றோம். அண்ணா திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட எழுநூறு உட்புற சாலைகள் சீர் சீர் செய்ய என்பதற்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சிருந்தோம். ஆட்சிக்கு வந்தவுடனே அத்தனையும் ரத்து பண்ணிட்டாங்க. அதோட திமுக ஆட்சினாலே ஊழல் ஆட்சி, ஊழலுக்காக கிடைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில திமுக ஆட்சி தான். திமுக ஆட்சியில தான் லஞ்ச லாவண்யம் எல்லா துறையிலும் தலைவிரித்தாடுகிறது. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். திராவிட மந்திரம் திமுக. ஸ்டாலின் தினந்தோறும் ஊடகத்தில் வருவாரு, பத்திரிகையில் வருவாரு, புதுசா ஒரு திட்டத்தை அறிவிப்பார். அதோட அந்த திட்டம் காணாம போயிடும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் ஒரு புது திட்டத்தை அறிவிப்பார், அது ஒரு குழு போடுவார். குழு அரசாங்கம், ஸ்டாலின் மாடல், ஸ்டாலின் மாடல் அரசாங்கம், குழு அரசாங்கம். இதுவரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்காங்க, ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்காங்க. எப்படி மக்களை ஏமாத்துறாங்க, போட்டோ சூட்டு போட்டு அப்படியே தொலைக்காட்சிக்கு வந்து போஸ் கொடுப்பாங்க. நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களும் அதை படம் பிடிச்சு அன்றாட செய்தியை வெளியிடுவாங்க. இதுதான் கடந்த ஐம்பது மாத திமுக ஆட்சியினுடைய சாதனை. வேற என்ன சாதனை பண்ண? விலைவாசி ஏறி போச்சு, கட்டுப்படுத்த முடிஞ்சுதா? மாநகராட்சி பகுதி மின் கட்டணம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்து போச்சு. ரெண்டாயிரம் ரூபாய் மாதத்திற்கு மின் கட்டணம் கட்டுவீங்க, ஐயாயிரம் ரூபாய் கட்டணும். வீட்டு வரி நூறு சதவீதம், ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி போட்டா இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணும். அது மட்டும் இல்ல, கடை வரி ஆயிரம் ரூபாய் நீ கட்டிட்டு இருந்தியா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடை வரி கட்ட வேணும். குடிநீர் வரி, குப்பை வரி, எல்லா வரி மேல் வரி போட்டு மக்களை வதைக்கின்றதா இந்த ஆட்சியுடைய சாதனை. பீக்கலர் அதுக்கு அதிக கட்டணம். இப்படி மக்களை வாட்டி வதைக்கின்ற ஆட்சி தேவையா? தேவைங்களா? என்ன செஞ்சிருக்க? எப்ப பார்த்தாலும் மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கணும், கடை வாங்கி கொடுக்குற. வெக்கமா இல்ல? இது யாரு கடன் கட்டுறது? நீங்க தான் கட்ட வேணும். இந்த ஆயிரம் ரூபாய் சும்மா கொடுக்கலீங்க, இவர் வீட்டிலிருந்து எடுத்து கொடுக்கல, வருமானத்தை உயர்த்தி கொடுக்கல, கடன் வாங்கி கொடுக்கிறாரு. இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் ஸ்டாலின் அரசாங்கம். முதல் மாநிலம் இதுவரை நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கிட்டாரு. எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்தில் பல்வேறு ஆட்சி ஏற்பட்டது. அந்த எழுபத்தி மூணு ஆண்டு காலத்துல அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் தான் கடன். பல ஆட்சி இருந்தது. அண்ணா திமுக ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி மாறி மாறி வந்தது. எழுபத்தி மூணு ஆண்டு ஆட்சி செய்தவர்கள் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன். நாலே ஆண்டு நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி, இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன். ஆக அஞ்சு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடனை உங்க தலையில சுமத்திட்டாங்க. ஓட்டு போட்டதுக்கு இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா வேறு பகுதியில நமக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாதனால இன்றைக்கு அஞ்சு லட்சம் கோடி கடனை திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் மீது சுமத்திருக்கின்றது. எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்வார், சூப்பர் முதலமைச்சர், சூப்பர் முதலமைச்சர். எதுல கடன் வாங்குவதிலே சூப்பர் முதலமைச்சர். ஏ இங்க இருக்கிற ராமசாமி குப்புசாமி முதலமைச்சர் கூட கடன் வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. அது மட்டும் இல்ல, தேர்தல் நேரத்தில் சொன்னா அண்ணா திமுக ஆட்சியில கடன் வாங்கிட்டாங்க, கடன் வாங்கிட்டாங்க. கொரோனா காலங்க, கடுமையான நிதிநிலை, ஒரு ஆண்டு வருமானம் இல்ல. நான் முதலமைச்சர் இருக்கும்போது முதல் ஆண்டு வறட்சி, குடிப்பதற்கே தண்ணி இல்ல, அதை சமாளிச்சேன். அடுத்தது டெல்டா மாவட்டத்தில் புயல், கஜா புயல், அத்தனையும் நாசமாயிடுச்சு, மின்கம்பம் சாந்தி போச்சு, டிரான்ஸ்பார்மர் இல்ல, துணை மின் நிலையம் இல்ல, விவசாய பயிர்கள் அழிஞ்சு போச்சு, நிவாரணம் கொடுத்தேன். அடுத்தது கொரோனா, ஒருவர் மூஞ்சி ஒருத்தர் பார்க்க முடியல, எல்லாம் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்தோம். பன்னெண்டு மாசம் வருமானமே இல்ல. அப்ப கூட விலைவாசி உயரல, மக்கள் நிம்மதியா வாழ்ந்தாங்க. விலை மதிக்க முடியாத உயிரை அண்ணா திமுக ஆட்சியில காப்பாற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்னைக்கு அமெரிக்காவில கூட கொரோனா வந்த காலத்துல லட்சக்கணக்கான பேர் இருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு திட்டமிட்டு இந்த கொரோனா தடுப்பு நடவடிக்கையில முழு மூச்சாக இருந்து கொரோனா காலத்துல செலவு நாற்பதாயிரம் கோடி, இதெல்லாம் சேர்த்துதான் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. இன்றைக்கு அப்படி அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கோடி உபரி வருமானம். அப்படி இருக்கும்போது எது கடன் வாங்குற? எந்த பாலத்தை கட்டின, எந்த தண்ணி கொடுத்த, எந்த ரோடு போட்ட, ஒண்ணுமே இல்ல. கடன் வாங்கிட்டு இருக்கிறீங்க. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த பிறகு இதற்கு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு ஊழல்வாதிகள் அத்தனை பேரும் தண்டிக்கப்படுவார்கள். அது மட்டுமல்ல, என்ன ஸ்டாலின் சொல்றார், இப்ப ஒரு புதுசா போட்டிருக்கார், அது என்னப்பா உங்களுடன் ஸ்டாலினா என்ன வீடு வீடா வர்றாராம். உங்களுடன் முதல்வர் இல்ல, உங்களுடன் ஸ்டாலின் தான் நினைக்கிறேன். வீட்டு வேலை திரும்பி போங்கிறார். ஏன் யாருட்ட பணத்தை எடுத்து ஸ்டாலின் வர உங்களுடன் ஸ்டாலின் சொல்றார். அங்க வந்து கணக்கு எடுக்கிறாங்க. தயவு செய்து திமுக போன் நம்பரை கொடுத்துறாதீங்க, வீட்டுல வந்து கொள்ளையடிச்சு போயிடுவான்னு இல்லாத போது போன் பண்ணனா நீ வெளியூருக்கு சொன்னீங்களா வீட்டுல வந்துருவோம். அதுக்குதான் செல் நம்பர் வாங்கிட்டு இருக்காரு வீடு வீடா வந்து. எண்ணி பாருங்க, அண்ணா திமுக ஆட்சி பத்தாண்டுல எப்படி இருந்தது, திமுக ஆட்சி இப்பொழுது வந்து ஐம்பது மாத காலம் ஆயிடுது. இந்த ஆட்சியில என்ன திட்டங்கள் செஞ்சாங்க, அண்ணா திமுக ஆட்சியில என்ன திட்டங்கள் செஞ்சாங்க ஒப்பிட்டு பார்த்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எங்களை வேட்பாளரை ஆதரித்து இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்கிறேன்.